அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அருட்பெரும் ஜோதி அட்டகப் பாடல் எட்டு. எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என உரை பரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்தென தன்மயம் ஆக்கி பொங்கும் ஆனந்த போக போக நாய் புத்தமுது அருத்தி என் உள்ளத்தே அங்கையில் கனி போன்று அமர்ந்தருள் புரிந்த அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த அருட்பெரும் ஜோதி அட்டகம் எட்டாவது பாடல். இந்த எட்டாவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான உரை விளக்கம். வள்ளலார் அருட்பெரும் ஜோதி அரசை உள்ளங்கை நெல்லிக்கனி போல் மிக தெளிவாக உணர்ந்து அனுபவித்து வருகிறார். அதை இந்த பாடலிலே விளக்கி சொல்லுகிறார். நம் சிர நடுவே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எழுந்தருளி இருக்கிறார். அவர் வடிவம் இயற்கை உண்மை, அவர் செயல் இயற்கை விளக்க திருநடனம். இந்த திருநடனத்தின் மூலமாக இறைவன் நமக்கு இயற்கை இன்பத்தை அளித்து வருகிறார். வள்ளலாரின் அருள் அனுபவ வாழ்க்கை இந்த உண்மையை நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. சிர நடுவிலே கடவுள் விளங்கும் சிற்சபை எல்லா உயிர்களிலும் இருக்கிறது. எவ்வாறு சொன்னால் எல்லோரும் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சின்னஞ்சிறு கரு அணுக்கருவிலே கூட கடவுள் இருக்கிறார். இதை யாரும் மறுக்க முடியாது. இப்படி அணுக்கருவிலும் இருக்கும் ஆண்டவர் அந்த கருவே உருவாக்கியவர். தாயின் வயிற்றிலே உருவாகும் கருவின் நடுவிலும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கிறார். இந்த அருட்பெரும் ஜோதியை சுற்றிதான் முதலில் குழந்தையின் தலைப்பகுதியும் பிறகு மற்ற உடல் பகுதிகளும் உருவாகின்றன. தாய் வயிற்றிலிருந்து வெளியே வந்த குழந்தைக்கு அதன் சிர நடுவிலே விளங்கும் அருட்பெரும் ஜோதிதான் அதற்கு வேண்டிய உண்மைகளை உணர்த்துகிறது. இதுதான் எங்கும் எப்பொருளும் நிறைந்துள்ள எல்லையற்ற கடவுள் இயற்கையின் விளக்கமாகும். கரு வளர்ச்சியில் முதல் பகுதியாக உண்டான அருள் சுடர் அணுவே ஆன்ம சிற்சபையாகும். இதில்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திருநடனம் புரிந்து கொண்டு இருக்கிறார். அவர் நம் சிர நடுவிலே இருந்து எல்லா விளக்கங்களும் நமக்கு தந்து கொண்டு இருக்கிறார். நம் சிர நடுவிலே இருப்பது போல மற்ற பொருள்களிலும் இறைவன் இருக்கிறார். மற்ற பொருள்களிலும் இறைவன் இருக்கும் இடம் பொற்சபையாகும். பொற்சபையிலே ஆண்டவன் இருப்பது நமக்கு வெளிப்படையாக தெரிவதில்லை. ஆனால் அருள் அறிவின் மூலமாக பொற்சபையிலே இறைவன் இருப்பதை அறிந்து கொள்ளலாம். நம் ஆன்ம சிற்சபையில் இறைவன் வெளிப்பட்டு இருப்பதே நம் அனுபவபூர்வமாகத்தான் அறிந்து கொள்ள முடியும். நம் சிர நடுவிலே இருக்கின்ற சிற்சபையிலே விளங்கும் இறைவனை நாம் தான் அனுபவிக்கலாம். மற்றவர்களுக்கு இதுதான் இறைவன் என்று நேரடியாக நம்மால் சுட்டிக்காட்ட முடியாது. மற்றவர்கள் தங்கள் தங்கள் சிற்சபையிலே விளங்கும் இறைவனை தங்களே தான் அனுபவித்து உணர வேண்டும். மற்றவர்களுக்கு சுட்டிக்காட்ட முடியாத இறைவனை எப்படி உணர்ந்து தெளிந்து அனுபவிப்பது? நம் சிர நடுவிலே இருக்கும் சிற்சபையில் சிற்றொளி பிழம்பாக விளங்குகிறான் இறைவன். செற்றொளி சிற்று ஒளி பிழம்பாக விளங்கும் இறைவனை நாம் புற கண்களால் பார்க்க முடியவில்லை என்றாலும் இறைவனை நம் சிற்சபையில் சிற்றொளி பிழம்பாக காண்பதாக பாவித்து அதையே நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து பழகி வர வேண்டும். இந்த பழக்கம் முடிவிலே அந்த சிற்றொளி பிழம்போடு நம்மை அசைவுற்று தங்கும்படி செய்துவிடும். அந்த சுடர் ஒளியே நாமாக ஆகிவிடுவோம். நாம் அதுவாக ஆகிவிடுவோம். அது எங்கு நிறைந்திருப்பதால் நாமே அதுவாய் எங்கும் இருப்பதாக நினைத்து கொள்ள வேண்டும். இந்த நினைவோடு விருப்பு வெறுப்பு இன்றி தயவு உணர்வோடு வாழ்ந்து வர வேண்டும். நம்மை சுற்றியிருக்கும் உயிர்களுக்கு உயிர் விளக்க பணியும் அறிவு விளக்க பணியும் ஆற்றிட வேண்டும். இவ்வாறு உயிர் பணி செய்து வந்தால் நாம் நம் சிறநடுவிலே இருக்கும் ஞான சுடரை அமுத ஜோதியாக ஆற்றலோடு பெருகும். நம் உயிரிலும் உடம்பிலும் நிரம்பி ததும்பும். அப்போதுதான் கடவுளினுடைய தன்மைய ஆனந்தத்தை நாம் உணர்ந்து அனுபவிக்க முடியும். இந்த பேரின்ப அனுபவத்தை தான் மரணமில்லா பெருவாழ்வு தான் முத்தேக சித்தியை வள்ளலார் அடைந்து அனுபவித்து வருகிறார்.
வள்ளலார் சிற்சபை முன் நிற்கிறார். அவர் மனம் அருள் உணர்வாகவும், சித்தம் அருள் விளக்கமாகவும், புத்தி அருள் அறிவாகவும், அங்காரம் அருள் செயலாக விளங்குகின்றது. அவர் உள்ளே இருக்கும் உள் ஒளியான அருட்பெரும் ஜோதியே அருளாட்சி செய்யும் அருட்பெருஞ்சோதி அரசு என்கிறார் வள்ளலார். தம் சிர நடுவிலே இருக்கும் சிற்சபையை எங்கும் விளங்குவது என்கிறார். எங்கும் நிறைந்துள்ள இறைவனை தன் முழு இயல்போடு தன் சிர நடு சிற்சபையிலே எழுந்தருளி தம்மை ஆட்கொண்டுள்ளார் என்கிறார் வள்ளலார். வள்ளலார் பெற்ற இந்த இறை அனுபவம் வள்ளலாரை போன்ற பரிபூரணமான பக்குவின் ஆன்ம சிற்சபையில் மட்டுமே வெளிப்படும், மற்றவர்களிடம் வெளிப்படுவது இல்லை. திரு அருள் பிரகாச வள்ளலாருக்கு சிற்சபை வாழ்வை கொடுத்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவருக்கு நித்திய வாழ்வளித்து அவரை தன்மயமாய் விளங்க வைத்திருக்கிறார். இந்த நித்திய வாழ்வே வள்ளலார் புத்த அமுதமானால் பெற்றிருக்கிறார். இந்த புத்த அமுது எதையும் எப்போதும் புதுமையாக விளங்கச் செய்யும் அருளமுது. இந்த புத்தமுதை வள்ளலார் உட்கொண்டு அனுபவித்து வருகிறார். இதனால் அவர் நித்திய ஆனந்தமாக விளங்குகிறார். தாம் பெற்றிருக்கும் இந்த பேர் இன்பத்தை மற்றவர்களுக்கும் பெறுவதற்காக தயவு பணி புரிந்து கொண்டிருக்கிறார். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் திரு அருள் பிரகாச வள்ளலார் உள்ளத்திலும் இருந்து உதவி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு உள்ளத்திலும், அதாவது சிர நடுவிலும் அருட்பெரும் ஜோதி அருட்கனி ஓம் கார வடிவிலே விளங்கி கொண்டிருக்கிறது. அது நமக்கு அருள் இன்ப அனுபவத்தை வழங்கி கொண்டு இருக்கிறது. மெய்யகத்தின் உள்ளே விளங்கும் ஒளி காணில் வையகத்தின் நெல்லிக்கனி என்று ஔவையாரின் ஞானக்குரலால் இதை ஓரளவு தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அருள் நிறைவால் பெறக்கூடிய இன்ப அனுபவத்தை வேறு எதனாலும் எக்காலத்திலும் பெற முடியாது. வெறும் நெல்லிக்கனியால் பெரும் மருத்துவ பயனை உலகம் அறியும். கருநெல்லி கனியால் பெரும் சித்தி பயனை சித்தர்கள் உலகம் அறியும். அருட்பெரும் ஜோதியாகும் திருநெல்லிக்கனியால் பெரும் முத்தேக சித்தியினை ப பயனை யார் அறிவார்? திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமானே அறிவார். இதற்கு சான்றுண்டா? உண்டு. வள்ளலார் அனுபவபூர்வமாக அறிந்து கொண்டு விளங்கி வருகின்ற மரணமில்லா பெருவாழ்வே இதற்கு சான்றாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்க உரை. எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே அது இது என உரை பரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை.
தந்து என தன்மயம் ஆக்கி பொங்கும் ஆனந்த போக போகினாய் புத்தமுது அருத்தி என் உள்ளத்தே அங்கையில் கனி போன்று அமர்ந்தருள் புரிந்த அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய அருட்பெரும் ஜோதி அட்டகத்தினுடைய எட்டாவது பாடல். எட்டு பாடல் இருக்கு அருட்பெரும் ஜோதி அட்டகத்தில். இதை யார் படிக்கிறார்களோ யார் கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே வெற்றியும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைவான வாழ்க்கை கிடைக்கும் என்பது சத்தியம் என்று சொல்லுகிறேன். வள்ளல் பெருமான் ஞானச்சேரி பாடல்ல ஒரு அற்புதமான கருத்து சொல்வார். வள்ளல் பெருமான் எழுதிய ஞானசரியை பாடல் இருபத்தெட்டு. அந்த இருபத்தெட்டு பாடல்லே முக்கியமான ஒரு பாடல் இருபத்தி ஆறாவது பாடல். அந்த இருபத்தி ஆறாவது பாடல்ல அவர் சொல்லக்கூடிய அந்த பாடல் இருக்கு பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையை நேர்நெடுத்தி நல்ல நிலைக்கு கொண்டு போகும். எந்த மார்க்கத்திற்கு நாம் போக வேண்டும், அதை தான் வள்ளல் பெருமான் சொல்றார். உற்றமொழி உரைக்கிறேன் ஒருமையினால் உமக்கே, உறவேன் அன்றி பகைவேன் என உண்ணாதீர் உலகில். உங்களுக்கு உற்ற மொழி உரைக்கிற ஒருமையால் உமக்கே, உற்றவன் அன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகில். கற்றவரும் கல்லாரும் அழிந்திட காணுகின்றார், கரணமெல்லாம் கலங்கவரும் மரணம் சம்மதமோ? சற்று இதை சம்மதியாது என் மனம் தான் உமது தன்மனம் தான் கல்மனமோ வன்மனமோ அறியேன். இற்று இதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமி, என் மார்க்கம் இழ இறப்பு ஒழிக்கும் சன்மார்க்கம்தான் என்று சொல்றார். ஆகவே உலகிலே இருப்பவர்களே, ஆன்மநேய ஒருமைப்பாடு காரணமாக உங்களுக்கு பொருத்தம் உறும் வார்த்தைகளை நான் பேசுகிறேன். உங்களுக்கு உறவே நன்றி பகைவனென என என்னை நினைக்காதீர்கள். படித்தவரும் படியாதவரும் அழிந்து போவதை காண்கிறீர்களா? கருவியெல்லாம் கலக்கமடையுமாறு வருகின்ற மரணம் உங்களுக்கு சம்மதமா? என் மனம் சிறிதளவு மரணத்தை சம்மதிக்கவே இல்லை. உங்களுடைய மரணம் என்ன? உங்களுடைய மனம் என்ன? கல்மனமா அல்லது வலிமை வாய்ந்த மனமா? நான் அறியேன். என்னோடு சேர்ந்திடுங்கள், இப்போது மரணத்தை நாம் தவிர்த்து விடலாம். என் மார்க்கம் மரணத்தை முற்றாக ஒழிக்கும் வல்லமை வாய்ந்த சக்தி மார்க்கமாகும், சன்மார்க்கமாகுன்றார். இப்ப பிறக்கிறவன் எல்லாம் இறப்பது ஒரு நாள் நிச்சயம் என்றது இயற்கை விதி. ஆனால் பிறக்கிற எல்லாரும் மரணமில்லா பெருவாழ்வை வாழ வாழலாம் என்று தீர்க்க தரிசனமாக உரைக்கின்ற ஒரு ஒப்பற்ற மகான் திரு அருள் பிரகாச வள்ளலார். நான் மரணத்தை நோக்கி பயணப்படுகிறேன், என் உடல் துன்பப்படுகிறது, என் உயிர் அழிவதற்கு காரணத்தை என் உடலை விட்டு விலகுவதற்கு முயற்சி செய்கிறது. அந்த தருவாயில கூட இறைவனை எவன் ஒருவன் நினைக்கிறானோ அவன் சுத்த தேகியாக ஞானியாக மாறுவான். ஏன்னா வினை பதிவாய் தேகம் கண்டாய் என்னை விடித்து தூய்மை பெற நிலமீது விழுந்து விட்டேன், என்னை மறந்தேன், என் வினை மறந்தேன், இறைவா உள்ளிருந்து என்னை மீட்டெடுக்க என்று வேதாத்திரி மகரிஷி பாடுறார். ஆகவே ஒருவன் மரணத்தை வா தழுவக்கூடாது, மரணமடையக்கூடாது, மரணமில்லா பெருவாழ்வை அடைய வேண்டும். அந்த அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் சன்மார்க்கத்தை சொல்லுகிறார். அல்லதான் இந்த அருட்பெரும் ஜோதி அட்டக பாடல்ல நெல்லிக்கனி போல இருக்கக்கூடிய நெல்லிக்கனி சாப்பிட்டா என்ன ஆகும்? உடம்புல இருக்கக்கூடிய தேக சுத்தமாகும், முகம் பொலிவு பெறும், நம்மளுடைய உடல் உறுப்புகளுடைய எல்லாம் அழகாக சீராக நடக்கும் என்பது இயற்கையிலே நெல்லிக்கனிக்கு உள்ள மகிமை. வள்ளல் அந்த ஔவையார் கூட அதியமானுக்கு என்ன கொடுக்குறாங்க? தனக்கு கிடைத்த நாணக்கனியை நெல்லிக்கனியை அதியமானுக்கு கொடுக்குறாங்க. ஆகவே அப்படிப்பட்ட நாணக்கனியான நெல்லிக்கனி நமக்குள்ள இருக்கு. என்னது? சிரம் நடுவிலே இருக்கு. அதை தான் மூச்சை கவனி பேச்சை குறை. நம்ம சதா பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அடுத்தவங்க வீட்டு கதை, இவங்க வீட்டு கதை, இவங்க இப்படி போனோம் அவங்க அப்படி போனோம் என்று சுடு சொற்களை சொல்லி பழி சொற்களை சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரணமடையும் தடவையில எப்பயாவது இறைவனை நினைத்தோமா? எனக்கு இதெல்லாம் தேவையா, அடுத்தவங்க வீட்டு கதை தேவையா, இவங்க வீட்டு கதை தேவையா என்று எண்ணாமல் மூச்சை கவனி பேச்சை குறை. நமக்குள்ளா இருக்கக்கூடிய உள் மூச்சை வாங்கி கொண்டு கதாகதம் செய்து மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தியை தாயினுடைய கருவிலே இருந்து தந்தைதார் ஈருயிர் ஒன்று சேர்ந்து தழைத்ததிர் உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈர் உணை வினைகளெல்லாம் அளித்த பதிவெல்லாம் என் சொத்தாச்சு. எல்லையற்ற இந்த பிறவிலே வந்தவோர் உதவி குரு உயிரின் சேர்க்கை. குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். அதான் சொல்லுவாங்க, சாது தரிசனம் பாவ கோடி விமோச்சனம். இந்த சுத்த தேகியாக இருந்து மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானகம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி ஆகினா துரியம் என்ற நிலையை கடந்து துரியாத நிலைக்கு சென்ற வட் உணர்ந்த மகான்களுடைய ஜீவ சமாதிக்கோ அல்லது வாழக்கூடிய மகான்களுடைய வாழ்க்கையை பார்க்கிற போது சாது தரிசனம் பாவகோடி விமோச்சனம் என்று நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள். அதைத்தான் இந்த அருட்பெரும் ஜோதி அட்டகம் எட்டாவது பாடல் இறுதி பாடல்ல வள்ளல் பெருமான் சொல்றார், எல்லாரும் மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும். அப்ப நமக்குள்ளா இருக்கக்கூடிய சிற நடுவிலே இருக்கக்கூடிய சிற்சபையை உணர்ந்து கொள்ளணும். அவருடைய பாடல்ல கூட சொல்வார், முதல் முதல் நாணச்சேரியில ஏற் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் என்ன சொல்றார் கடைசி வரியில, புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கிறேன், பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. அப்ப அந்த சிற நடுவிலே இருக்கக்கூடிய சிற்சபையிலும் இறைவன் இருக்கக்கூடிய பொற்சபையிலும் புகக்கூடிய தருணம். அப்போ அந்த சன்மார்க்கத்தை யார் உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு தான் கிடைக்கும் என்பதை இந்த அருட்பெரும் ஜோதி அட்டகம் எட்டாவது பாடல் இறுதி பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்று சொல்லி சாமி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடிய பரசிவ வணக்க பாடல்ல அந்த பாடலை சொல்லி நிறைவு செய்கிறேன். திருவிலங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க, சிவனான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, தெருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, அருள் உதவ பெருந்தயவாம் மருள் விளங்க, சுழல்வள்ளி மகிழ்ந்து ஒருபால் விளங்க, வயங்குமணி பொது விளங்க, வளர்ந்த சிவ கொழுந்தே என்று வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை மீண்டும் மீண்டும் வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்திலே கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் இடமிருந்து நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.